இப்போ அடுத்த வாரம் என்எஃபியை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. என்ன டாஸ்க்குன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ மொத்தமாக டிஸ்கஷனில் பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரும் ஓட் பண்ணணும்னு வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ரூத்லெஸ்ஸாக பிஹேவ் பண்ணதுன்னா தீபக் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஓட்டை சொல்லி ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் யாரெல்லாம் டாப்பில் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி, தீபக், தர்ஷிகா, இவங்க மூணு பேருக்கு தான் ஜாஸ்தி ஓட்ஸ் வந்தது. இதில் தீபக் வந்து தர்ஷிகாக்கு ஓட் பண்ணாங்க, தர்ஷிகா வந்து தீபக் ஓட் பண்ணாங்க. மஞ்சரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோட ஓட் எனக்கு தான், நான் தான் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக பிஹேவ் பண்ணேன், ஆனால் சப்போஸ் எனக்கு ஓட் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் தீபக் ஓட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஓட்டெல்லாம் கவுண்ட் பண்ணி எடுத்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு அஞ்சு ஓட்டு, தீபக்கு நாலு ஓட்டு, அப்புறம் தர்ஷிகாக்கு நாலு ஓட்டு வருது. ஸோ மொத்தமாக வந்து பதிமூணு ஓட்டு வருது. அப்போ மஞ்சரி தான் லீடிங் அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணலான்னு வரும்போது அது அந்த செல்ஃப் ஓட்டு சரியாக வராதே அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் திரும்ப போகுது. உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, அப்படியா சரி, அப்போ எங்கள் மூணு பேர்த்தோட ஓட்டுமே வேண்டாம் அப்படின்னு. அது ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணது முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் சொன்ன உடனே மஞ்சரியும் சரின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவங்க மூணு பேர் ஓட்டு வராதுங்கும் போது மஞ்சரிக்கு என்ன அட்வான்டேஜ்னா தீபக்கும் தர்ஷிகாவுக்கும் ஒரு ஒரு ஓட்டு கம்மியாகும். ஏன்னா தீபக் வந்து தர்ஷிகா கோட் பண்ணியிருக்காங்க, தர்ஷிகா வந்து தீபக் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஓட்டு கம்மியாகும்னு உடனே மஞ்சரி வந்து ஓகே எங்கள் மூணு பேர் ஓட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பேர் ஓட்டும் வேண்டான்னு அகெயின் வந்து மஞ்சரி தான் வின் பண்ணுற மாதிரி வருது. ஃப்ரண்ட்டில் போய் நிற்கிறாங்க. உடனே ஜாக்லின் எந்திரிச்சிட்டு smart move Manjari, smart move அப்படின்னு சொல்லிட்டு இதை அவ்வளோத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ மஞ்சரிக்கு தெரியும் மூணு பேரோட ஓட்டையும் அப்படி மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க. பண்ணால் அப்படி மூணு பேரோட ஓட்டும் வேண்டான்னு வச்சாலும் மஞ்சரி தான் வின் பண்ணுவாங்கன்னு மஞ்சரிக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா மூணு பேரோட ஓட்டு வேண்டான்னு வரும்போது மஞ்சரிக்கு ஒரு ஓட்டு கம்மியாகும், அகெயின் தர்ஷிகாவுக்கு ஒரு ஓட்டு கம்மியாகும், தீபக்கு ஒரு ஓட்டு கம்மியாகும். ஏன்னா தர்ஷிகா தீபக் ஓட் பண்ணியிருக்காங்க, தீபக் தர்ஷிகா ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து திரும்பவும் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே ராணவும் சாச்சனாவும் சூப்பராக பண்ணாங்க. ராணவ் சொன்னார், அது என்ன மஞ்சரின்னு செலக்ட் ஆன உடனே நீங்கள் என்ன ஓட்டிங்லேருந்து மாற்றுறது, அதான் மஞ்சரி வின் பண்ணிட்டாங்கன்னு முடிஞ்சு போச்சுல, இப்போ எப்படி நீங்கள் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் கேட்குறாரு. சாச்சனா சொல்கிறாங்க, இது வந்து தப்பு, ஒருத்தரை சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மாற்றினது தப்பு. ஸோ மஞ்சரி தவிர அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கும் நான் போகிறதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சச்சனா சொல்கிறாங்க. உடனே அருண் கேட்குறாரு, விட மாட்டேன்னா என்ன பிடிச்சி வச்சுக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே சாச்சனா கோவம் வருது. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இந்த பிடிச்சி வச்சுக்குவியா, ஒட்டி வச்சுக்குவியா, இதெல்லாம் சபை நாகரிகம் கிடையாது, இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த செல்ஃப் ஓட்டிங்னே ஒன்று எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் ஒரு பா ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அவ்வளோதான், எல்லாரும் வாய் அடைச்சி போயிட்டாங்க. ஜனநாயக முறைப்படி நம்ம ஒரு ப்ராப்பர் எலெக்ஷன்லேயுமே எல்லாரும் தனக்காக ஓட்டு போடலான்னு உண்மையிலேயே நான் அப்படியே ஆடி போயிட்டேன். சூப்பரான பாயிண்ட் அது, சீரியஸாக உண்மை தானே, எல்லாருமே ஓட் போடலாம் தானே. உடனே அருண் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று கவரப் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு டபக்கு டப்பா அருண் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அது அது எப்படி அப்போ இனிமேல் உள்ள எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு ஓட்டை எல்லாரும் செல்ஃப் ஓட்டிங் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று கூட ஜாக்லின் வந்து நான் தான் போவேன் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே தான் ஓட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லினுக்கு அதெல்லாம் மறந்து போச்சு போல இருக்குது, அது சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி வந்துட்டு இப்போ எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சரி இப்போ த உடனே இப்போ ஜ ஜெஃப்ரி வந்து சொல்கிறாரு, இது என்னது இது மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி பேசுகிறார். பேசினவுடனே தர்ஷிகா கூப்பிட்டுட்டு நான் எனக்கும் செல்ஃப் ஓட் பண்ணுறேன், என் ஓட்டை நான் மாற்றி எனக்கு செல்ஃப் ஓட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் இங்கே யார் ஜாக்லின் இவங்க எல்லாம் கை தட்டுறாங்க. இவங்கெல்லாம் ஆக்சுவலாக ஸ்டாரே எடுக்கலை, இவங்க நியாயப்படி டிஸ்கஷனுக்கு வரவே கூடாது. ஆனால் எல்லோரும் வந்துட்டு கை தட்டுறாங்க. கை தட்டினவுடனே ராணவ் வந்துட்டு திரும்பவும் எந்திரிச்சு சொல்கிறாரு, அது எப்படி கடைசி நிமிஷத்தில் ஓட் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ஆர்ஜி ஆனந்த் எந்திரிச்சிட்டு சொல்கிறாங்க, எப்படி மஞ்சரி ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்களோ அதே மாதிரி தர்ஷிகா ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே ஓகே தான் அப்படின்னு. இப்போ கடைசியாக முத்துக்குமரன் ஒரு கால் வைக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, சரி இப்போ டாப்பில் வந்தது யாருன்னா மஞ்சரியும் தர்ஷிகாவும் தானே, அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம எகெயின் ஒரு ஓட்டிங் வைப்போம், எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. எகெயின் ஒரு ஓட்டிங் வச்சதில் மஞ்சரிக்கு ஒரு ஓட் ஜாஸ்தியாக இருந்தது, தர்ஷிகாவுக்கு கம்மியாக வந்துச்சு. ஸோ இதை மஞ்சரிக்கு இந்த ஓட் போகக்கூடாது. இப்போ மஞ்சரி வின் பண்ணணுங்கிறது மேட்டரில் மஞ்சரி வின் பண்ணனாலும் ஓட்டிங்கே மாற்றணும்னு பிளான் பண்ணது ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் செருப்படி கிடச்ச மாதிரி மஞ்சரி அந்த ஓட்டை வின் பண்ணிட்டாங்க. ஸோ முத்துக்குமரனோட அந்த அறிவை வந்து உண்மையிலே இந்த இடத்துல பாராட்டவும் முடியாது, செம்மையாக பண்ணார். இதை முத்துக்குமரனை ஏன் தான் இவங்க பேச விடாமல் வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. இவர் பேசினாலும் பேசலைனாலும் அவர் டாப் த்ரீ கண்டிப்பாக வரப்போகிறாரு. அதை வந்து ஏன் இவங்க கெடுத்து நமக்கும் கிடைக்கிற ஒரு அறிவை கெடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. சரி, உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.